அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழர் கொல்லி வைக்கிறேன், கொல்லி வச்சுட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சுட்டோம். இந்த மாவீரர் தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்துல கொண்டாதீங்க ப்ளீஸ். அவங்க
தமிழ் தேசியத்திற்கு யாழ்ப்பாண மக்கள் கொள்ளி வைத்துவிட்டனர் என வைத்தியர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கூறுகையில், யாழ்ப்பாண மக்கள் தமிழ் தேசியத்திற்கு கொள்ளி வைத்துவிட்டனர். இன்னும் 10 வருடத்தில் யாழ்ப்பாணம் முழு சிங்கள மாவட்டமாக மாறிவிடும். இனிமேல் யாழ்ப்பாணத்தில் மாவீரர் நாள் நிகழ்வுகளை நடத்துவது மாவீரர்களுக்கு செய்யும் துரோகமாகும். இம்முறை மாவீரர் நிகழ்வுகளை வன்னியில் நடத்துங்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
எப்படி இருக்கு? அப்ப இப்பவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமா நான் நினைக்கிறேன், என்ன ஒரு 10 வருஷத்துல தனி අපි අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්. මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்க இடைக்கிடை சந்திச்சீங்கன்னா எங்களை சொல்லித்தாங்க.
ඔව්. உங்களுக்கு YouTube இல்ல, அப்போ விளையாட்டு இல்ல.
இல்ல, இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
நான் எப்பயோ சொன்னான், நான் முதலே சொன்னான், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள், சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சது, எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி, நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழர், அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழர் கொல்லி வைக்கிறேன், கொல்லி வச்சுட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சுட்டோம். இந்த மாவீரர் தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்துல கொண்டாதீங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு நிம்மதியா இருக்குது. யாழ்ப்பாணத்துல தயவு செய்து மாவீரர் தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு அவ்வளவு சரியான கவலையோட தான் சொல்றேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க 8000 10,000 வந்து. தமிழ் கட்சிகள் முழுக்க 2000 1000 வந்து கிடக்கு. அது எந்த தமிழ் கட்சியா இருந்தா 2000 1000 800 300 ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கல, ஆனா எங்களோட தேசியம் மன்றம் மறக்கக்கூடாது. நீங்கள் இதுக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல தமிழ் கட்சியை பார்த்து போட்டுக்கணும். அதான் எந்த பாலிசி. என்ன பிடிக்கலைண்டா, ஸ்ரீதரனை பிடிக்கலைண்டா, சுமந்திரனை பிடிக்கலைண்டா, வேற ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கோ. உங்களுக்கு யாராவது தமிழனை பார்த்து போட்டுக்கோ. ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. எங்களோட 3 வருஷம் கழிச்சு இந்த வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க. நாம உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ராவா சிங்கள பாடத்தையும் படிச்சீங்கன்னா இல்லை வேற எதுக்கு போறீங்க? இல்லை, அது நடக்கும், 100 அது நடக்கும். ரெண்டு.